சர்வதேச போதைப்பொருள் பிரச்சினையை வேரறுக்க மத்திய அரசு புதிய உத்தியுடன் களமிறங்கியுள்ளது. உலகளவில் செயல்பட்டு வரும் இரண்டு மிகப்பெரிய போதைப்பொருள் மாஃபியா கும்பல்களான சலீம் கார்டெல் மற்றும் ஜாபர் சாதிக் கும்பல்களை முற்றிலுமாக ஒழிக்க Operation sagarmanthan என்ற பெயரில் சிறப்பு படையை உருவாக்கியுள்ளது உள்துறை அமைச்சகம். இந்த சிறப்பு படையின் முதல் நடவடிக்கையே வெற்றிகரமாக அமைந்துள்ளது. சலீம் கும்பலிடமிருந்து சுமார் 4000 கிலோகிராம் அளவிலான போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. அதோடு பாகிஸ்தானை சேர்ந்த பல முக்கிய குற்றவாளிகளும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதேபோல் ஜாபர் சாதிக் கும்பலின் முக்கிய உறுப்பினர்கள் பலரும் சட்டத்தின் பிடியில் சிக்கியுள்ளனர். சலீம் கார்டெல் என்பது உலகளவில் மிகப்பெரிய போதைப் பொருள் கடத்தல் வலையமைப்பாக செயல்பட்டு வருகிறது. பாகிஸ்தானை தளமாக கொண்டு ஆசியா, ஆப்பிரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகள் வரை தங்களது நச்சு வியாபாரத்தை விரித்துள்ளனர். ஹெராயின், மெத் ஆம்பெட்டமைன் போன்ற மிகவும் ஆபத்தான போதைப் பொருட்களை உலகெங்கும் கடத்தி வருகின்றனர். மேலும் இந்த கும்பல் சட்டபூர்வமான வணிக நிறுவனங்களை முன்னிறுத்தி தங்களது குற்றச் செயல்களை மறைத்து வருகின்றனர். மறுபுறம் ஜாபர் சாதிக் கும்பல் தென்னாசியாவின் மிகப்பெரிய போதைப் பொருள் வலையமைப்பாக விளங்குகிறது. India, நேபாளம், பூடான், வங்கதேசம் உள்ளிட்ட நாடுகளில் தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக கஞ்சா, கோகைன், MD போன்ற போதைப் பொருட்களை கடல் வழியாக கடத்துவதில் நிபுணத்துவம் பெற்றுள்ளனர். கடல் எல்லைகளை பயன்படுத்தி பல்வேறு நாடுகளுக்கு போதைப் பொருட்களை எளிதாக கடத்தி வருகின்றனர். போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் துணை இயக்குனர் ஜெனரல் gyaneshwar Singh கூற்றுப்படி, இந்த இரு கும்பல்களும் தங்களது போதைப்பொருள் வர்த்தகத்தை மறைக்க சட்டப்பூர்வ வணிகங்களை முன்னிலைப்படுத்தி செயல்படுகின்றன. இவர்களின் வலையமைப்பு உலகின் பல நாடுகளில் ஊடுருவியுள்ளது. இந்த கும்பல்களை ஒழிக்க சர்வதேச ஒத்துழைப்புடன் தீவிர நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். இந்த கும்பல்களை முற்றிலுமாக ஒழிக்க மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை வகுத்துள்ளது. 24 மணி நேரமும் இயங்கும் நுண்ணறிவு பிரிவு கண்காணிப்பு, கடல் எல்லைகளில் கடுமையான சோதனை, சந்தேக நபர்களின் நடமாட்டத்தை கண்காணித்தல் ஆகியவை முக்கிய நடவடிக்கைகளாக உள்ளன. அதோடு சர்வதேச போதைப் பொருள் தடுப்பு முகமைகளுடன் தொடர்ந்த தகவல் பரிமாற்றம், கூட்டு நடவடிக்கைகள், எல்லை பாதுகாப்பை பலப்படுத்துதல் ஆகியவையும் மேற்கொள்ளப்பட உள்ளன. பாதுகாப்பு வல்லுநர்கள் கூற்றுப்படி, இந்த இரு கும்பல்களும் வெறும் போதைப் பொருள் கடத்தல் மட்டுமல்லாமல் ஆயுத கடத்தல், பயங்கரவாத நிதியுதவி போன்ற பல்வேறு குற்ற நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டுள்ளன. எனவே இவற்றை முற்றிலுமாக ஒழிக்க நீண்டகால உத்தி தேவைப்படுவதாக கூறுகின்றனர். குறிப்பாக இந்த கும்பல்களின் போதைப் பொருள் வர்த்தகம் கல்லூரி மாணவர்கள் மற்றும் இளைஞர்களை பெரிதும் பாதித்துள்ளது. கல்வி நிறுவனங்கள் மற்றும் இளைஞர்கள் கூடும் இடங்களில் இவர்களின் செயல்பாடுகள் அதிகரித்துள்ளதால் பல இளம் உயிர்கள் சீரழிந்துள்ளன.
Operation sagarmanthan மூலம் சலீம் கார்டெல் மற்றும் ஜாபர் சாதிக் கும்பல்களை ஒழிக்கும் மத்திய அரசின் முயற்சி வரவேற்கத்தக்கது. இந்த நடவடிக்கை மூலம் இளைஞர்களை அச்சுறுத்தும் போதைப் பொருள் பிரச்சனையை கட்டுப்படுத்த முடியும். சர்வதேச ஒத்துழைப்பு மற்றும் தொடர் கண்காணிப்புடன் இந்த திட்டம் வெற்றி பெறும் என்பதில் ஐயமில்லை. அப்போதுதான் நமது இளைய தலைமுறையினரின் எதிர்காலத்தை பாதுகாக்க முடியும் என்பது நிபுணர்களின் கருத்து.